வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அவளுக்கு என்ன வியாதி. கதைக்குள்ள போலாமா? போன் பெல் சத்தம் கேட்டு பேப்பரில் மூழ்கியிருந்த தயாளன் போனை எடுத்தார். உள்ளே கிச்சனில் இருந்து வெளியே வந்த மனோன்மணி, என்னங்க யாருங்க போன்ல என்று ஜாடையில் கேட்க, இரு இரு என்று, என்ன பிரதாப் எப்படிப்பா இருக்க, ஏன் ஒரு வாரமா போனே இல்ல? இங்க உங்க அம்மா என் உயிரை வாங்கிட்டா, நான் போன் பண்ணாலும் ரிங் போயிட்டே இருக்குது என்று சுவாரஸ்யமாக பேச, என்னங்க நம்ம பிரதாப்பா, இப்படி கொடுங்க போன என்று அவர் கையில் இருந்து பிடுங்கினாள். ஏய் இரு, ஏன் இப்படி பறக்குற, அதுதான் நான் பேசிட்டு இருக்கேன்ல. ஆமா நீங்க பேசி, குழந்தைகிட்ட ஒரு வாரமா பேசாம எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, கொண்டாங்க இப்படி என்று போனை வாங்கியவள், ஹலோ என் செல்லம் எப்படிடா இருக்கிற? ஆமா ஏன் கண்ணு ஒரு வாரமா போனே இல்ல என்று அவள் பேசியதை பார்த்த தயாளன், இதைத்தானே நானும் கேட்டுட்டு இருந்தேன் என்று கூற, பேசாதீங்க என்று வாயில் விரலை வைத்து காண்பித்தாள் மனோன்மணி. சரிம்மா நீயே பேசு உன் புள்ளகிட்ட என்று பேப்பரை எடுத்து மீண்டும் விரித்தார். தாயும் மகனும் நலம் விசாரித்து கொண்டு முடித்த பின்னர் மீண்டும் தனது பழைய புராணத்தை ஆரம்பித்தாள் மனோ. என்னப்பா பிரதாப், எங்க அண்ணன் பண்ருட்டில இருந்து போனை போட்டுக்கிட்டே இருக்காரு, நீ என்னடானா பதிலே சொல்ல மாட்டேன்ற? அடியே இப்பதானே அவனுக்கு வேலை கிடைச்சு மூணு மாசம் ஆகுது, அதுக்குள்ள என்ன என்று தயாளன் மெலிதாக கூற, பேசாம இருங்க எல்லாம் எனக்கு தெரியும் என்று மீண்டும் அவரை முறைத்த மனோ, என்னப்பா எங்க அண்ணனுக்கு என்ன சொல்லட்டும் என்றாள் ஆவலாக. அம்மா இப்பதானம்மா வேலை கிடைச்சு மூணு மாசம் ஆகுது, அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது ஆனாதான் நல்லா இருக்கும், அதுக்குள்ள எதுக்குமா, நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கனே. அட என்ன தம்பி நீ, எங்க அண்ணன் ஒரு வருஷமா கேட்டுக்கிட்டே இருக்காரு, நீ தான் சரியான வேலை வரட்டும் அப்புறம் பாத்துக்கலான்னு சொன்ன, இப்ப நல்ல கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு, அப்புறம் என்ன? இதோ பாரு, இந்த வாட்டி நீ சம்மதம் சொல்ற, நான் எங்க அண்ணன் கிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டேன். அம்மா என்னம்மா? ஆமாண்டா, காலம் பூரா என்னாலே உழைச்சு கொட்ட முடியல, வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டா நான் நிம்மதியா ரெஸ்ட் எடுத்துப்பேன். எப்படியும் நீ இன்னும் ஒரு மாசத்துல இங்கேயே தானே வந்து ஆகணும், அதுக்குள்ள நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறோம், நீ வந்ததும் நம்ம மேகலா கழுத்துல தாலி கட்ட வேண்டியதுதான், அப்புறம் அவகிட்ட எல்லா பொறுப்பும் கொடுத்துட்டு நான் நிம்மதியா இருப்பேன். என் மருமக தினமும் விதவிதமா சமைச்சு போட நான் உக்காந்து நிம்மதியா அவ கையால சாப்பிடுவேன். நீயும் உன் பொண்டாட்டி வந்ததும் எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மானே பின்னாடி சுத்தாம என்ன தொல்லை பண்ணாம இருப்ப. உங்க அப்பாக்கும் என் கையால சாப்பிட்டு போர் அடிக்குதான். ஏய் நான் எங்க அந்த மாதிரி சொன்னேன் என்றார் பேப்பரில் இருந்து டக்கென தலையை எடுத்த தயாளன். அட சும்மா இருங்க என்று அவரிடம் ஜாடையில் கூறிய மனோ, என்னப்பா என்ன சொல்லு என்றால் மீண்டும் போனில் எதிர்முனையில் இருந்த தனது மகனிடம்.
அம்மா, நான் எப்போ உங்க பேச்ச மீறி இருக்கேன்? நீங்க எது சொன்னாலும் நான் எதிர்த்து பேசினதில்ல. எல்லாமே உங்க இஷ்டம்தான். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே செய்யுங்க என்று போனை வைத்தான். அப்பாடா, இனிமே இந்த சமையல் வேலையிலிருந்து எனக்கு விடுதலை என்று கையில் இவ்வளவு நேரம் வைத்துக் கொண்டிருந்த கரண்டியை டீப்பாய் மேல் தொப்பென போட்டுவிட்டு சோஃபாவில் அமர்ந்தாள் மனோ. என்ன மனோ, நினைச்சதை சாதிச்சிட்ட போல இருக்கு என்று பேப்பரை திருப்பினார் தயாளன். பின்ன என்னங்க, காலையில எழுந்தா துணியை துவைக்கிறது, சாமான தேய்க்கிறது, சமைக்கிறது என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே வாசலில் அம்மா என்று குரல் கேட்க, தோ பிச்சைக்காரன், இவனுக்கு சாப்பாடு போடுறதுல இருந்து எல்லாம் நான் தான் பார்க்க வேண்டி கிடக்கு. அதுக்குதான் என் மகனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டா என் மருமக வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பா என்று எழுந்து வாசலை எட்டி பார்த்து, தோ வரேன் இருப்பா என்று கூறிவிட்டு கிச்சனுக்கு சென்றாள் மனோ. மூன்று மாதத்தில் பிரதாப் சென்னையில் இருந்து ட்ரைனிங் முடிந்து திருச்சியில் பணியில் சேர அவனது திருமணம் கோலாகலமாக மேகலாவுடன் நடந்தேறியது. மேகலா பண்ருட்டியில் பிறந்து வளர்ந்தவள். மனோன்மணியின் அண்ணன் மகள் என்பதால் புகுந்த வீடு சொந்த அத்தையின் வீடாகவே அவளுக்கு மனோவிடமும் தயாளனிடமும் எந்த தயக்கம் இல்லாமல் நன்றாக பழக ஆரம்பித்தாள். வீட்டிற்கு வந்த ஒரே வாரத்தில் மனோ எதிர்பார்த்தது போல் வீட்டில் அனைத்து பொறுப்புகளையும் தன் தலையில் எடுத்துக்கொண்டு அவள் செய்வது மனோவிற்கு நிம்மதியாக இருந்தது. காலை எழுந்தால் குளிப்பது, பூஜை செய்வது, டிஃபன் சாப்பிடுவது, டிவியில் சீரியல்களை ஓட விடுவது, அது முடிவதற்குள் மதியம் சரியாக ஒரு மணி அடித்ததும் சூடாக சாப்பாடை டைனிங் டேபிள் மேல் எடுத்து வந்து மருமகள் வைத்துவிட தயாளனுடன் சேர்ந்து சாப்பிட அமர்ந்த மனோவை பரிமாறக்கூட விடாமல் மேகலையே செய்வது, மீண்டும் இரவு ஏழு மணிக்கு டிஃபனை முடித்து தனது அறைக்கு சென்று படுத்துக் கொள்வது என அவள் நினைத்தவாறு வாழ்க்கை ஓட அவளுக்கு சந்தோஷம் பிடிபடாமல் இருந்தாள். ஆனால் போக போக அந்த சந்தோஷம் சற்று வித்தியாசமாக மாற ஆரம்பித்தது. தேன் கொஞ்சம் சாப்பிட இனிக்கும், அதிகம் சாப்பிட திகட்டும் என்பது போல் இந்த சுகபோகங்கள் அவளுக்கு பாரமாக ஆரம்பித்தது. தனது மாமியாரிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்றும் தனது பாசத்தை புகுந்த வீட்டில் தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலும் இருந்த மேகலை மனோவை ஒரு வேலையும் செய்ய விடாமல் தானே அனைத்தையும் செய்ய ஆரம்பித்ததால் வீட்டில் பிரதாப்பும் தயாளனும் எதற்கெடுத்தாலும் மேகலை புராணத்தை பாட ஆரம்பித்தனர். இதை மனோவால் ஜீரணிக்க முடியவில்லை. இத்தனை வருடங்கள் தன் கையால் தான் சாப்பிடுவேன் என்று அடம் பிடித்த தனது கணவர் கூட இந்த மூன்று மாதத்தில் தன்னை எதிர்பார்க்காமல் மருமகள் கையால் சாப்பிடுவதும், சாப்பாட்டிற்கு நேரமானால் அம்மா மேகலா சாப்பாடு ரெடியாமா என்று கேட்பதும், தான் பரிமாற வந்தால் கூட உனக்கு எதுக்கு மனோ, அதுதான் மேகலா பரிமாறாளே, அவ பாத்துப்பா, நீ உக்காரு என்று கூறுவதும், இவர்தான் இப்படி என்றால் எதற்கெடுத்தாலும் தன் முந்தானையை பிடித்து கொண்டிருந்த பிரதாப் இன்று தன்னிடம் எதுவும் கேட்பதில்லை. ஏன் நின்று கூட பேச நேரம் இல்லாமல் ஓடுவதும் அவளால் ஜீரணிக்க முடியவில்லை.
என்ன இது, வர வர நான் ஒருத்தி இந்த வீட்டுல இருக்கிறதே அப்பாவும் புள்ளியும் மறந்துடுவாங்க போல இருக்கு. ஆச்சு, இப்படியே இருந்தா அவ்வளவுதான். முதல்ல பழையபடி நாம போய் சமையல் வேலைய பார்ப்போம், அப்பதான் திரும்ப இவங்களுக்கு என் அருமை தெரியும் என்று எழுந்து வெளியே வந்த மனோ வாசலில் பிச்சைக்காரன் குரலை கேட்டு, தோ இருப்பா வரேன் என்று குரல் கொடுத்தாள். அம்மா, மேகலா அம்மா இல்லையா என்று அவன் கேட்க, ஏன் நான் சாப்பாடு போட்ட ஐயாக்கு இறங்காதா என்றாள் மனோ அவனை முறைத்து கொண்டு. அதுக்கு இல்லம்மா, அவங்க இன்னைக்கு ஐயாவோட பழைய சட்டை தரேன்னு சொன்னாங்க, அதுதான் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, தோ வந்துட்டேன் இருப்பா என்று கையில் ஒரு பை எடுத்து கொண்டு ஓடி வந்தாள் மேகலை. இந்தா, நேத்தே நான் எடுத்து வச்சிட்டேன் என்று அவன் கையில் பேக்கை கொடுத்தாள். நீங்க நல்லா இருக்கணும் மகராசி என்று கூறிவிட்டு அவன் சென்றதும், என்ன மேகலா இதெல்லாம் புது பழக்கம், துணிங்கெல்லாம் நான் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், சாப்பாடு வேணா போடு, இப்படி துணிலாம் கொடுத்து பழக்கப்படுத்தின அப்புறம் சும்மா சும்மா தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இருக்கட்டும் அத்த, வீணா போறது, அவர் இதெல்லாம் போடுறது இல்லையா, பார்த்தா நல்லா இருக்குது, கீழே தூக்கி போட மனசு வரல, பாவம் அந்த அளவு போட்டு பாரு இல்ல, அதுதான். சரி அத்த, நான் அடுப்புல குக்கர் வச்சுட்டு வந்தேன், சரி வாங்க உங்களுக்கு டிஃபன் வைக்கவா என்று உள்ளே சென்றாள் மேகலை. அதெல்லாம் வேண்டாம், நான் மாமாக்கு வச்சுட்டு அப்படியே சாப்பிடுறேன் என்று கூற வந்தவள் பாதியிலேயே அமைதியாக டைனிங் டேபிளை பார்த்து கொண்டு அசந்து நின்றாள். என்ன பாக்குற மனோ, இன்னைக்கு மேகலா பூரி குருமா செஞ்சிருக்கா, சூடு ஆறத்துக்குள்ள சாப்பிட சொல்லிச்சு குழந்தை, அதுதான். சரிவா நீயும் சாப்பிடு. அம்மாடி மேகலை, அத்தைக்கும் எடுத்துக்கிட்டு வாமா, அப்படியே அந்த குருமாவும் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஆஹா, என்ன அருமையா செய்யறா மேகலை, நானே இருபது பூரி சாப்பிட்டேன்னா பாரேன் என்று அவர் ஆவலாக பூரிகளை சாப்பிட மனோன்மணியின் மனதில் எரிச்சல் குமுறியது. எனக்கு டிஃபனும் வேணாம் ஒண்ணும் வேணாம், நான் துணிய காய போட்டு வரேன் என்று மாடிக்கு சென்றவள் அழகாக அனைத்து துணிகளும் கொடியில் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்து கடுப்பாக்கி படிகளில் விறுவிறுவென இறங்கி தனது அறைக்கு சென்று கதவை படால் என சாத்திக் கொண்டு கட்டிலில் படுத்தாள். அவளது இந்த செயலை பார்த்து மேகலையும் தயாளனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மூன்று மாதங்கள் சென்றது. மனோன்மணியிடம் வர வர நிறைய மாற்றங்களை கவனித்தனர் மூவரும். அவள் முன்போல் கலகலப்பாக இல்லாமல் எப்பொழுதும் ரூமில் படுத்துக்கொண்டே இருப்பதும், யாரிடமும் அதிகம் பேசாமல் தனிமையை விரும்புவதும், சரியாக சாப்பிடாமல் களைப்பாகவும் காணப்பட்டாள். இரவில் தூங்காமல் கண்களை விழித்து கொண்டு மேலே எதையோ பார்த்து கொண்டு அவள் படுத்திருப்பதை பார்த்த தயாளன் அவளை விசாரிக்க அருகில் சென்றால் அவரை திட்டி அனுப்பிவிடுவாள். வீட்டில் யாரிடமும் பேசாமல் பேச்சை அடியோடு குறைத்து கொண்ட மனோ திடீரென்று ஒரு நாள் மயங்கி சாய அலறி அடித்து கொண்டு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றனர் மூவரும். அவளை டெஸ்ட் செய்த டாக்டர்கள், அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்காங்க, ஆனா கொஞ்சம் பலகீனமா இருக்காங்க, அவ்வளவுதான், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல, எல்லா டெஸ்டும் எடுத்துட்டோம், நல்லா எல்லாம் நார்மலா தான் இருக்கு.
இல்ல டாக்டர், அவ கொஞ்ச நாளா ஒரு மாதிரி இருக்கா. யார்கிட்டயும் சரியா பேசுறதில்ல. சோர்ந்து சோர்ந்து உக்காந்துடுறா. நைட் ஆனா தூங்காம மேல விட்டத்தையே பாத்துட்டு இருக்கிறா. எனக்கு பயமா இருக்கு டாக்டர் என்றார் தயாளன். ஆமா டாக்டர், நானும் வேலைக்கு போயிடுறேன். வீட்ல இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. அதனால வீட்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, என் ஒய்ஃப் வந்ததுல இருந்து எங்க அம்மா ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல. எல்லாம் அவதான் பாத்துக்கிறா என்று பிரதாப் கூற, ஆமா டாக்டர், நான் வந்து எங்க அத்தை நல்லாதான் இருந்தாங்க. ஆனா இந்த மூணு மாசமா தான் ரொம்ப டல்லாக்கிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்களுக்கு எதனா உடம்பு முடியாம போனா அப்புறம் சொந்த பந்தங்க எல்லாரும் மருமக வந்த நேரம்தான் அவதான் சரியா அவங்க அத்தைய கவனிக்காம இருந்திருப்பான்னு என்ன தப்பா பேசுவாங்க என்றாள் கவலையாக. அவர்களை சற்று நேரம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த அந்த மருத்துவர் அந்த டேபிளின் மேல் இருந்த ஒரு டப்பாவை திறந்து அதிலிருந்து ஒரு விசிட்டிங் கார்டை தயாளனிடம் கொடுத்தார். இந்தாங்க, இந்த டாக்டரை போய் நீங்க நாளைக்கு பாருங்க. நான் மிஸ்ஸஸ் மனோன்மணியை பத்தி எல்லா விவரையும் அவங்க கிட்ட சொல்றேன். ரிப்போர்ட்லயும் எழுதி தரேன், அவங்க கிட்ட காட்டுங்க. இவங்க பெரிய சைக்காட்ரிஸ்ட், பேரு கவிதா. இவங்க ரொம்ப நல்லா டயக்னோஸ் பண்ணுவாங்க. எத்தனையோ பேர் இவங்க குணமாக்கி இருக்காங்க. இவங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதனால நான் உங்களுக்காக பர்சனலா அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்க நாளைக்கு போய் பாருங்க என்றார். ரொம்ப நன்றி டாக்டர் என அவரை கையெடுத்து வணங்கிய தயாளன் கண்களை துடைத்து கொண்டு வெளியே சென்றார். மறுநாள் சோர்ந்திருந்த தனது மனைவி அழைத்து கொண்டு கால் டாக்ஸில் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் இறங்கினார் தயாளன். என்ன மனோ, ரொம்ப கூட்டமா இருக்கு. சரி நீ இப்படி உக்காரு, நான் போய் ரிசப்ஷன்ல சொல்லிட்டு வரேன். நமக்கு எத்தனாவது டோக்கன்னு வேற தெரியல என்று அவளை அங்கிருந்த சேரில் அமர வைத்து விட்டு சென்றார் தயாளன். அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த மனோ அமைதியாக பக்கத்தில் இருந்த சுவரில் சாய்ந்தாள். சற்று நேரத்தில் அவள் அருகில் வந்து அமர்ந்த தயாளன், நாம போக இன்னும் ஒரு மணி நேரம் மேல ஆகும் போல இருக்கு என்றார் கவலையாக. டாக்டர் அனுப்புனாங்கன்னு சொன்னீங்களா? சொன்ன மனோ, அதுக்குதான் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட், இல்லைன்னா நாளைக்கு தான் அப்பாயின்மெண்டே கிடைச்சிருக்கும் என்றார் தயாளன். இரண்டு மணி நேரம் கழித்து மனோன்மணியத்தின் பெயரை சொல்லி அழைத்த ரிசப்ஷனிஸ்ட் உள்ள போங்க என்றாள் தயாளனிடம். அவளை மெதுவாக அழைத்து கொண்டு உள்ளே சென்ற தயாளன் அந்த அறையை சுற்றி பார்த்து கொண்டு நின்றார். அங்கே ஏதோ ஒருவித அமைதி அவரை சூழ்ந்து கொண்டது. அது அங்கிருந்த நறுமணமா, இல்லை அங்கு போடப்பட்டிருந்த லைட்டின் மங்கிய வெளிச்சமா, இல்லை அந்த டாக்டரின் கனிவான பார்வையுடன் கூடிய புன்னகையா என்பதை அவரால் ஊகிக்க முடியாமல் இருந்தது. வாங்க உக்காருங்க என்று டாக்டர் கூறியதும் எதிரில் இருந்த இரண்டு சேரில் ஒன்றில் தனது மனைவியை பத்திரமாக பிடித்து அமர வைத்துவிட்டு தானும் மெதுவாக அமர்ந்த தயாளனை பார்த்த டாக்டர் கவிதா லேசாக புன்னகை செய்துவிட்டு, இவங்க உங்க ஒய்ஃபா என்றாள்.
ஆமா டாக்டர், ரொம்ப கலகலப்பா எப்ப பாரு என்னை திட்டிக்கிட்டோம் கேலி பண்ணிக்கிட்டோம் இருப்பா. இந்த முப்பது வருஷத்துல நான் இவளை இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஆனா என்று அவர் கவலையாக கூறவும், இருங்க இப்ப என்ன இவங்களுக்கு ஒண்ணும் இல்ல என்று பக்கத்தில் இருந்த மனோவை பார்த்தாள். அவள் சோர்வாக ஏதோ பறி கொடுத்தவள் போல் முகத்தை வைத்துக் கொண்டு கண்கள் மேலே சுருக கண்ணை சுற்றி கருவளையங்களுடன் மூச்சு வாங்க அமர்ந்து கொண்டிருந்தாள். அந்த டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுங்க என்று வாங்கிய கவிதா அதை சற்று நேரம் படித்துவிட்டு, சரி நான் இவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க என்று தயாளனை அனுப்பினாள். தயாளன் அமைதியாக தனது மனைவியை பார்த்து கொண்டு எழுந்து வெளியே சென்றார். பத்து நிமிடங்கள் பத்து யுகங்களாக ஓடுவது போல் இருந்தது அவருக்கு. மீண்டும் தன்னை அழைப்பதாக நர்ஸ் வந்து அழைக்க உள்ளே சென்ற தயாளனிடம், ஆ மிஸ்டர் தயாளன், உங்க ஒய்ஃப் கிட்ட எல்லாம் பேசினேன். சரி நான் கொடுக்குற இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் ஒன் வீக் கொடுங்க, அடுத்த வாரம் திரும்பவும் வாங்க. அப்புறம் காலையில நைட்டு கம்பல்சரியா இவங்க வாக்கிங் போகணும். டாக்டர் என்னால முடியாது என்ன மூச்சு வாங்க கூறிய மனோவை பார்த்த டாக்டர், நோனோ நீங்க போய் தான் ஆகணும். அப்புறம் தயாளன், நீங்க அவங்கள கிட்ட இருந்து வாக்கிங் கூட்டிட்டு போங்க, நீங்களே அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, இந்த மருந்தை கரெக்டா மூணு வேளையும் கொடுங்க, எக்காரணத்துக்காகவும் மத்தியானத்துல தூங்காம பாத்துக்கோங்க என்றாள். டாக்டர் இவங்களுக்கு என்ன வியாதி? இந்த மருந்து மட்டும் போதுமா? இல்ல இருங்க தயாளன், முதல்ல நீங்க இத கொடுத்து நான் சொன்னது போல செஞ்சு அடுத்த வாரம் கூட்டிட்டு வாங்க என்றாள் சிரித்து கொண்டே கவிதா. ஒரு வாரம் சென்றதும் காரில் இருந்து இறங்கிய மனோ, என்னங்க சீக்கிரம் வாங்க, இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கு, நம்ம போயிடலாம் வாங்க என்று பரபரப்பாக காரின் உள்ளே பார்த்து கூற தயாளன் இதோ வந்துட்டமா என்று பேக் எடுத்து கொண்டு இறங்கினார். இந்த முறை அரை மணி நேரத்திலேயே அவர்களை உள்ளே அழைத்தாள் நர்ஸ். சுறுசுறுப்பாக உள்ளே சென்ற மனோவை பார்த்த டாக்டர், வாங்க மிஸ்ஸஸ் மனோன்மணி, எப்படி இருக்கீங்க? இப்ப நல்லா தெம்பா இருக்கீங்க போல இருக்கே என்றாள் சிரித்து கொண்டே. ஆமா டாக்டர், நீங்க கொடுத்த அந்த மருந்து ரொம்ப நல்ல மருந்து. அது சாப்பிட்ட மூணே நாள்ல நான் பழையபடி எழுந்து உக்காந்துட்டேன்னா பாருங்களேன். இவரும் என்ன தினமும் ரெண்டு வாட்டி வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வராரு. நாங்க அப்படியே கதை பேசிட்டு பொறுமையா வரோம். வேளா வேலைக்கு மருந்தெல்லாம் கிட்ட இருந்து அவரே கொடுத்துடுறாரு. இப்ப பழைய மாதிரி உடம்பு தெம்பா இருக்கு டாக்டர். முன்ன போல இவருக்கு சாப்பாடு வைக்க செய்ய எல்லாம் நானே பாத்துக்கிறேன். என் மருமக முழுகாம இருக்கா, அதனால திரும்பவும் நானே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நல்ல வேளை நான் உங்களை வந்து பார்க்காம இருந்திருந்தா இந்நேரம் அந்த வியாதியோட நானும் படுத்திட்டு கிடந்திருப்பேன். என் மருமகளுக்கு யாரு செய்வா? இதுக்கெல்லாம் நீங்க தான் டாக்டர் காரணம் என்று டாக்டரிடம் கடகடவென அனைத்தையும் ஒப்புவித்த மனோவை பார்த்து சிரித்தாள் கவிதா. என்ன டாக்டர் சிரிக்கிறீங்க? உங்க கைராசி தான் என் மனைவி இப்படி பேச வச்சது, பழையபடி நடமாடவும் வச்சது. அதுக்கு நாங்க என்ன கைமாறு பண்ண போறோமோ தெரியல என்றார் தயாளன்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, என் கைராசியோ இல்ல நான் கொடுத்த மருந்தோ இவங்களை இப்படி பேசவும் பழையபடி நடமாடவும் வைக்கல, எல்லாம் உங்களாலதான் என்றாள் கவிதா தயாளனை பார்த்து. என்ன சொல்றீங்க என்று இருவரும் ஆச்சரியமாக அவளை பார்த்தனர். ஆமா தயாளன், இவங்களுக்கு வந்தது எந்த வியாதியும் இல்ல, நான் கொடுத்ததும் பெரிய வியாதிக்கான மருந்தும் இல்ல, அது சாதாரண விட்டமின் மாத்திரைங்க, அவ்வளவுதான். அப்படியா என்ற மனோவை பார்த்த டாக்டர், ஆமா மனோன்மணி, உங்களுக்கு பிரச்சனை உடம்புல இல்ல மனசுலதான். மருமக வந்தா எல்லாம் பொறுப்பா அவகிட்ட கொடுத்துட்டு நிம்மதியா இருக்கலான்னு நீங்க நினைச்சு அப்படி நடந்துகிட்டீங்க. உங்க மருமகளும் மாமியார் மெச்சி மருமகளா இருக்கணும்னு எல்லாம் அவளே பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அதனால முன்ன போல உங்களுக்கு எந்த வேலையும் இல்லாம உள்ளேயே முடங்கி கிடக்க ஆரம்பிச்சீங்க. இதனால சாப்பாடு செரிக்காம பசி எடுக்கல. ஆனா உடம்பு சோர்ந்து போக ஆரம்பிச்சது. பகல்ல தூங்கினதால நைட்ல தூக்கம் வரல. அதனால நைட்டு எல்லாம் கண்ணு முழிச்சிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அது பகல்ல உங்களுக்கு களைப்பை கொடுத்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொம்பளைங்க நாம நினைக்கலாம், அப்பாடா வீட்டு பொறுப்பை யாராவது பாத்துக்கிட்டா நாம நிம்மதியா இருக்கலான்னு. ஆனா அப்படி ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள்ல இருக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்மளால இருக்க முடியாது. ஆடிய காலு சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது போல வேலை செஞ்சு பழகிட்டவங்களுக்கு திடீர்னு சும்மா இருக்க முடியாது. அதுவும் இல்லாம நீங்க எல்லாமா உங்க வீட்டுல இருந்தீங்க. வீட்டுல உங்க மகன் கணவர் ரெண்டு பேரும் உங்க பேச்ச கேட்டுதான் எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு அந்த பொறுப்பை இன்னொரு பொண்ணு எடுத்துக்கவே உங்களால அதை ஜீரணிக்க முடியல. எங்க நம்மள எல்லாரும் ஒதுக்கிட்டாங்களோன்னு நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சீங்க. இப்படிதான் வேலைக்கு போற ஆணும் பெண்ணும் அறுபது வயசுல ரிட்டையர் ஆகி வீட்டுல இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு இப்படி மனநலம் பாதிக்கப்படுவாங்க. இது சகஜம். அத கூட இருக்கிறவங்க தான் புரிஞ்சு நடந்துக்கணும். இத மிஸ்டர் தயாளன் கவனிக்க தவறிட்டாரு. அதனாலதான் நான் அதை செய்ய வச்சேன் என்று சிரித்தாள் கவிதா. இப்போ புரியுது டாக்டர், என்னை எதுக்கு இவ்வளவு வாக்கிங் கூட்டிட்டு போக சொன்னீங்க, மருந்து சாப்பாடு எல்லாம் என்னைய கொடுக்க சொன்னீங்கன்னு என்றார் தயாளன். ஆ அதுக்குதான். அது மட்டும் இல்ல, என்னோட இந்த வைத்தியத்துக்கும் மேலாக இயற்கையும் உங்க மனைவிய சீக்கிரமா குணமாக்கிடுச்சு. அதுதான் உங்க மருமக முழுகாம இருக்கிறது. இப்போ உங்க மருமகளை உட்கார வச்சு பழையபடி நீங்க எல்லா வேலையும் செய்யறதால உங்க காம்ப்ளெக்ஸ் சரியாகிடுச்சு. நீங்க கம்ப்ளீட்டா குணமாகிட்டீங்க. ஆமாம் டாக்டர், சரியா சொன்னீங்க. இதுல ஒண்ணும் இல்ல மனோன்மணி, நம்ம மனசே அப்படிதான். எந்த விஷயம் நம்ம கிட்ட இல்லையோ அதுக்கு ஏங்கும். ஆனா அதுவே கையில கிடைச்சதும் கொஞ்ச நாள் அது சலிச்சிடும். அதுக்குதான் நம்ம மனச நாம எப்போ எந்த சூழ்நிலைக்கும் அடாப்ட் ஆகுற மாதிரி வச்சுக்கணும். அப்ப மனசும் பாதிக்காது, உடம்பும் பாதிக்காது. வீட்டுல ஒருத்தரை எல்லா வேலையும் செய்யாம எல்லாரும் பகிர்ந்து என் வேலை உன் வேலைன்னு பிரிக்காம இது நம்ம வேலைன்னு நினைச்சு செய்யும் போது அது யாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்தாது என்றாள் கவிதா.
ரொம்ப நன்றி டாக்டர். என் மருமக வீட்டுல தனியா இருப்பா. நான் போய் அவளுக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது செஞ்சு வைக்கிறேன் என்று எழுந்த மனோன்மணியை பார்த்து சிரித்தனர் தயாளனும் கவிதாவும். இத்துடன் அவளுக்கென்ன வியாதி கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதுன இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.